கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மல்கியா ஒன்று பதினொன்று. என் நாமத்துக்கு தூபமும் சுத்தமான காணிக்கையும் செலுத்தப்படும். வானத்தையும் பூமியும் யாவற்றையும் உண்டாக்கிய சிருஷ்டிப்பின் தேவனுக்கு அவரால் படைக்கப்பட்டவர்களாகிய நாம் அவருக்கு கொடுக்க என்ன இருக்கிறது? அவர் நமக்கு கொடுக்கிற நன்மைகளிலிருந்துதான் நாம் அவருக்கு காணிக்கை கொடுக்க முடியும். இதை அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவருடைய நாமத்துக்கு காணிக்கை செலுத்தப்படும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் அவருடைய சுவிசேஷ வேலைக்காக கொடுக்க வேண்டும். அவருடைய நாமத்தில் ஊழியம் செய்கிறவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உபாகமம் பன்னிரெண்டு பத்தொன்பதில் வாசிக்கிறோம், நீ உன் தேசத்தில் இருக்கும் நாளெல்லாம் லேவியனை கைவிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று. நாம் லேவியனை கைவிடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களை கைவிடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மல்கியா மூன்று எட்டில் வாசிக்கிறோம், நாம் தேவனுக்கு தசம பாகம் கொடுக்க வேண்டும், காணிக்கையும் கொடுக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய நாமத்துக்கு கொடுக்கும்போது அது அவருக்கு பிரியமான பலியாய் இருக்கிறது. நாம் கர்த்தருக்கு கொடுக்கும்போது நம்முடைய குறைவையெல்லாம் கர்த்தர் நிறைவாக்குகிறார். பரலோகத்தில் நம்முடைய பலன் அதிகமாய் இருக்கிறது. அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நாம் கர்த்தருக்கு கொடுப்பதினால் தரித்திரம் அடைவதில்லை. இரண்டு கொரிந்தியர் எட்டு ரெண்டில் வாசிக்கிறோம், கொடிய தரித்திரமுடையவர்களாய் இருந்தும் மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, கொடுத்தல் என்பது அன்பின் அடையாளம். இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மையே கொடுத்தார், நம்மேல் அன்பு கூர்ந்தார். நாம் முதலாவது நம்மை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். பிறகு நாம் நம்முடைய நன்மைகளில் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்காக பரிபூர்ண சந்தோஷத்துடன் உற்சாகத்துடன் நாம் காணிக்கை கொடுக்க வேண்டும். இதுவே கர்த்தருடைய நோக்கமாக இருக்கிறது. மல்கியா ஒன்று பதினொன்றில் வாசிக்கிறோம், என் நாமத்துக்கு தூபமும் சுத்தமான காணிக்கையும் செலுத்தப்படும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.